கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் தாமே தம்முடைய வசனங்களை கொண்டு உங்களோடு கூட இடைப்படுவாராக. இந்த நாளிலும் சங்கீதத்தின் புஸ்தகத்திலே 38ஆம் சங்கீதம் 10வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். என் உள்ளம் குழம்பி அலைகிறது, என் பெலன் என்னை விட்டு விலகி, என் கண்களின் ஒளி முதலாய் இல்லாமற் போயிற்று. ஆம் தெய்வ பிள்ளையே, என் உள்ளம் குழம்பி அலைகிறது. இன்றைக்கு அநேகருடைய இருதயங்கள் குழம்பி அலைந்து கொண்டிருக்கிறது. பலவிதமான குழப்பங்கள், குடும்பத்தில் இருக்கிறதான உறவுகளிலே காணப்படுகிற குழப்பம், குடும்பத்தில் காணப்படுகிறதான பலவிதமான குழப்பமான சூழ்நிலைகள், தேர்ந்தெடுக்க வேண்டியதான வேலையில் காணப்படுகிறதான சில குழப்பமான நிலைகள், நம்முடைய வாழ்க்கையில் அநேக காரியங்கள் குழப்பத்தின் மத்தியிலே அது கடந்து போய் கொண்டு இருக்கிறதை நாம் அறிந்திருக்கிறோம். இன்னைக்கு இந்த குழப்பம் வந்துட்டாலே பல காரியங்கள் அது நூடாய் கடந்து வருகிறதை நாம் பார்க்கிறோம். நம்ம நினைக்கிறோம் ஒரு குழப்பத்தில் நம்ம இருக்கிறோம், சொல்லுவோம் ஒரே குழப்பமாக இருக்குது, எதை சூஸ் பண்ணணும்னு தெரியல, எதை தேர்ந்தெடுக்கணும்னு தெரியல, எப்படி போகணும்னு தெரியல, என்ன நடத்தணும்னு தெரியல. இந்த குழப்பம் வந்துட்டுனாலே நமக்குள்ளே காணப்படுகிற சில காரியங்கள் உண்டு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வார்த்தை சொல்லுகிறது, என் பெலன் என்னை விட்டு விலகி. குழப்பம் வந்துட்டாலே நமக்கு இருந்த ஒரு பெலன் நம்மை விட்டு விலகினது போல இருக்கும். அந்த பெலனே இல்லாதது போல நம்முடைய ஆவி என்ன செய்கிறதுனா சோர்ந்து போகிறது. ஐயோ அப்பா, நான் எதை சூஸ் பண்ணணும்னு எனக்கு தெரியலையே, இதெல்லாம் சேர்ந்து எனக்கு குழப்பமா இருக்கே. அப்ப இந்த குழப்பத்தின் மத்தியில என்னால தெளிவிக்கப்பட முடியாதபடிக்கு பெலன் ஒடுங்கி போகிறது. நம்முடைய குடும்பங்கள்ல காணப்படுகிற சில குழப்பங்கள், வேலையின் ஸ்தலத்துல காணப்படுகிற சில குழப்பங்கள், இந்த குழப்பத்தின் மத்தியிலே உள்ள வர்றது என்னன்னா என் பெலன் அது ஒடுங்கி போகிறது. தேவ பிள்ளையே, உங்க வாழ்க்கையில இன்னைக்கு பெலன் ஒடுங்கி போயிருக்கா? பெலன் ஒடுங்கி போயிடுச்சா? குழப்பமான சூழ்நிலை வந்தது பாஸ்டர், அப்புறம் என்னன்னு தெரியல, என்னால எழும்பவே முடியல. காரணம் என்ன தெரியுமா? பெலன் உன்னை விட்டு விலகிற்று. பெலன் உன்னை விட்டு விலகிற்று. பெலன் மட்டும்தான் விலகிற்றா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வார்த்தை சொல்லப்படுகிறது, என் கண்களில் இருந்ததான ஒளி முதலாய் இல்லாமற் போயிற்று. ஆமாங்க, அந்த கண் என்ன செய்கிறதுனா இருள் அடைந்தது போல, எனக்கு முன்பாக இருக்கிற பாதைகள் எனக்கு தெரியாதபடிக்கு கண்கள் அடைக்கப்பட்டது போல. அடுத்து நான் என்ன செய்ய போகிறேன், அடுத்து நான் என்ன நடத்த போகிறேன், எப்படி என்னால் இதுக்கு மேலே முன்னேறி போக முடியும் என்கிறதான சில காரியங்கள் நமக்குள்ளே வருகிறதை நாம் பார்க்கிறோம். காரணம் என்ன தெரியுமா? உள்ளத்திற்குள் ஏற்பட்டிருக்கிறதான குழப்பங்கள்.
இன்னைக்கு நீங்க உங்களால சில காரியத்தை செய்ய முடியாம போனதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஏதோ வந்த ஒரு குழப்பம் உங்களுடைய வாழ்க்கையை முடக்கி போட்டு விட்டது, முடக்கி போட்டுருச்சு. இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், குழம்பாத எழும்பு, குழம்பாத எழும்பு. பாபிலோனில் இருக்கிற சியோனே, உன்னை நீ விடுவித்துக்கொள். பாபிலோன் என்று சொல்லும்போது அது ஒரு குழப்பத்தின் ஸ்தலம், அது ஒரு குழப்பத்தின் இடம். ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை நீ விடுவித்துக்கொள், அந்த குழப்பத்திலிருந்து வெளியே வாப்பா, அந்த குழப்பத்திலிருந்து வெளியே வா. கர்த்தர் ஒரு நாளும் உன் வாழ்க்கையில் தீமையை செய்கிறவர் அல்ல. ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? ஒரு நாளும் கர்த்தர் உங்க வாழ்க்கையில தீமையை செய். அப்ப நீங்க ஏன் குழம்பணும்? ஏன் சில காரியங்களை நினைச்சு போட்டு அதை போட்டு அசை போடணும்? எல்லா பாரத்தையும் ஆண்டவர் மேல வைங்கங்க. கர்த்தர் நேர்த்தியாய் உங்களை நடத்துவார். இப்படி குழம்புகிறதுனால உள்ள இருக்கிற பெலன் உங்களை விட்டு விலகிருச்சே, உங்கள் கண்களில் இருக்கிற ஒளி இல்லாமற் போயிற்றே. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே, இந்த குழப்பங்கள் என் உள்ளத்திலிருந்து எடுக்கப்பட்டு என்னிடத்திலிருந்து விலகி போன பலன் எனக்கு உண்டாகட்டும், என் கண்களிலே ஒளி உண்டாக, எனக்காக கர்த்தர் வைத்திருக்கிற தரிசனத்தை, தேவன் எனக்காக வைத்திருக்கிறதான ஆசீர்வாதத்தை என் கண் காணட்டும், என் கண் காணட்டும். இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேளுங்க, உள்ளான குழப்பம் மாறி தேவன் எனக்காக வைத்திருக்கிறதான வெளிச்சத்தை காண, ஆசீர்வாதத்தை காண எனக்கு நீர் அனுக்கிரகம் பாராட்டும் ஆண்டவரே. இன்றைக்கு கர்த்தர் உங்கள் உள்ளத்தில் இருக்கிற குழப்பத்தை மாற்றி போடுவார். உள்ளத்தில் இருக்கிற குழப்பத்தை பிள்ளைங்க வாழ்க்கையை நினைச்சு நீங்க சோர்ந்து போயிருக்கிறீங்களா? அவங்க மேரேஜை குறித்த ஒரு குழப்பம் உங்களுக்குள்ள இருக்கு. இந்த மேரேஜுக்காக பார்த்து பார்த்து ஐயோ என் பலன் ஒடுங்கிருச்சு, என் பலன் ஒடுங்கிருச்சு, எனக்கு இதுக்கு மேல கண்ணு தெரியல, நான் அடுத்து என்ன செய்ய போறேன்னு எனக்கு தெரியல, ஒடுங்கிட்டீங்க. கர்த்தர் சொல்றார், நீ குழம்பாதே, உனக்குரியவைகளை உன் பிள்ளைகளுக்குரியவைகளை ஏற்ற காலத்தில் நான் தீவிரமாய் நடப்பிப்பேன், அதை சீக்கிரத்தில் கைகூடி வர பண்ணுவேன். குழப்பத்தை விட்டுருங்க, குழப்பத்தை விட்டுருங்க, கர்த்தரை பிடிச்சுக்கோங்க, உங்களை நேர்த்தியாய் நடத்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் கர்த்தர் நீர் பேசின உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி. குழப்பத்தில் இருக்கிற உம்முடைய பிள்ளைகள், அவருடைய இருதயங்கள் தெளிவிக்கப்படட்டும், அவருடைய இருதயங்களிலே ஒரு தெளிவு உண்டாகட்டும். உள்ளான இருதயங்கள் இருக்க கவலைகள், மனபாரங்கள் நீங்கி ஒரு விடுதலை உண்டாக, பலன் விட்டு விலகி போனது, கண்களில் ஒளி இல்லாமற் ஆண்டவரை சிதறி போனது, இவைகளெல்லாம் மாறி விலகி போன பலன் திரும்ப கிடைக்கவும், விட்டு சென்றதான ஒளி மீண்டுமாய் அவருடைய கண்களில் கிடைப்பதற்கும் உதவி செய்யும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தெய்வ பிள்ளையே, குழம்பாதீங்க, குழம்பாதீங்க. பாரத்தை ஆண்டவர் மேலே வைங்க, அவர் உங்களை நடத்துவார். God bless you. God bless you.